இப்போ பயாலஜியில முக்கியமான டாபிக் பார்க்க போறோம் இந்த டாபிக் வந்து எல்லாத்துலயுமே ஒரு கொஸ்டின் கேட்பாங்க அதாவது என்ன கொஸ்டின் கேட்பாங்க இனப்பெருக்கம் பெண் இனப்பெருக்கம் இனப்பெருக்கம் பத்தி ஒரு கொஸ்டின் கேட்பாங்க இனப்பெருக்கத்துல என்னன்னா பயாலஜில மேல் அண்ட் ஃபீமேல் ரீப்ரொடக்ஷன் அப்படின்னு கேட்பாங்க இதுல பாலிலா இனப்பெருக்க முறை அப்படின்னு சொல்லுவாங்க அதாவது செக்ஷுவல் ரீப்ரொடக்ஷன் இன் ஹியூமன் ஹியூமன் பீங்ல செக்ஷுவல் ரீப்ரொடக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு கம்பல்சரி கொஷன் கேட்பாங்க நம்ம இதுல எப்படி தெளிவா பார்க்க போறோம் அப்படின்னா ஷார்ட்ல இதை மட்டும் பார்த்தாவே போதும் ஒரு கொஸ்டின் நீங்க கன்ஃபார்மா எழுதலாம் அப்படிங்கறத அப்படிங்கிற மத்தியில் பார்க்க போறோம் இப்போ ஃபர்ஸ்ட் மனிதர்ல நடக்கக்கூடிய இனப்பெருக்கம் என்ன இனப்பெருக்கம் அப்படின்னா பாலிலா இனப்பெருக்கம் சாரி பால் இனப்பெருக்கம் பால் இனப்பெருக்கம்னா செக்ஷுவல் ரீப்ரொடக்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க அப்போ மனிதர் ஆண் பால் பெண் பால் இருக்குல்ல அதனால மனிதர்கள் வந்து பால் இனப்பெருக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க ஏ செக்ஷுவல் கிடையாது செக்ஷுவல் ரீப்ரொடக்ஷன் தான் இருக்கு அப்போ இதுல ஃபர்ஸ்ட் வந்து மேல் ரீப்ரொடக்ஷன் பத்தி பார்க்க போறோம் மேல் ஆண் இனப்பெருக்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஆண் இனப்பெருக்கம்ல அந்த இனப்பெருக்க உறுப்பு முதல் நிலை உறுப்பு என்ன துணைநிலை இனப்பெருக்க உறுப்பு என்ன இதுல இருந்து ஒரு கொஸ்டின் கம்பல்சரி கேட்பாங்க அந்த பேர் மட்டும் பார்த்தா போதும் இதுல படம் மறைந்து பாகம் குறித்து விவரம் எல்லாம் கேட்க மாட்டாங்க அந்த பேர் மட்டும் அப்படியே கேட்பாங்க அதை மட்டும் ரீகால் பண்ணா போதும் அப்புறம் ப்ரீவியஸ்டி கொஸ்டின் பேஸ் பண்ணி என்னென்ன கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத நான் ஷார்ட்டா கொடுத்துருக்கேன் ஓகேவா அப்போ ஆண் இனப்பெருக்க உறுப்புல இதை மட்டும் நீங்க பார்த்தாவே போதும் ஆண் இனப்பெருக்கம்ல முதல் நிலைக்கு என்ன பிரைமரி செக்ஸ் ஆர்கான் என்ன இதை கேட்பாங்க ஆண் இனப்பெருக்கத்துல பிரைமரி செக்ஸ் ஆர்கன் அப்படின்னா விந்தகம் டெஸ்டிஸ் சொல்றாங்க டெஸ்டிஸ் இந்த கொஸ்டினா கேட்கலாம் அப்போ முதன்மை முதல் நிலை இனப்பெருக்க உறுப்பு என்ன விந்தகம் அப்படின்னு சொல்றாங்க அடுத்து துணைநிலை இனப்பெருக்க உறுப்பு அசசரி செக்ஸ் ஆர்கான் ஆசசரி செக்ஸ் ஆர்கன் அப்படின்னா துணைநிலை இனப்பெருக்க உறுப்பு இந்த அஞ்சு உறுப்பு இருக்கு என்னென்னனு பேர் மட்டும் பாத்துக்கணும் வேஸ் ரெஃபரன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க தமிழ்ல விந்து குழல் துணைநிலை இறப்பிற்கு உறுப்பில் தமிழ்ல விந்து தமிழில் எபி டைடு மிஸ் விந்தனு முதிர்ச்சி அப்படின்னு சொல்லுவாங்க விந்தனு முதிர்ச்சி பை அப்படின்னு சொல்லுவாங்க விந்தனு முதிர்ச்சி பை எபி டைடு விந்தனு முதிர்ச்சி பை அப்படின்னா எபி டைடு சொல்லுவாங்க இதை இப்படியே கேட்கலாம் விண்ணோய் முதிர்ச்சி பையன் கொடுக்காம எப்படி டைடு மிஸ் தமிழ்ல டிரான்ஸ்லேட் பண்ணிக்கலாம் அதனால இதுவும் எழுதிக்கோங்க தமிழ்ல எழுதுறவங்க அடுத்து செமினல் வெசிக்கிள் அப்படின்னு சொல்லுவாங்க செமினல் வெசிக்கிள் அப்படின்னு சொல்லுவாங்க செமினல் வெசிக்கிள் தமிழில் விந்து பை செமினல் வெசிக்கிள் அடுத்து புரோஸ்டேட் கிளாண்ட் புரோஸ்டேட் கிளாண்ட் தமிழ்ல புரோஸ்டேட் சுரப்பி இல்லனா ப்ராஸ்டேட் சுரப்பி அப்படினு சொல்வாங்க அடுத்து பெனிஸ் பெனிஸ்னா ஆண் குறி அப்படினு சொல்வாங்க இத முதல் நிலை இனப்பெருக்க உறுப்பு ஆண் முதல் நிலை இனப்பெருக்க உறுப்பு இது பெண் முதல் நிலை இனப்பெருக்க உறுப்பு அப்ப 1 5 இருக்கு 1 5 அடுத்து பார்த்தோம் அப்படினா விந்தகத்தின் அமைப்பு ஆண் இனப்பெருக்கம் அப்படினா ஸ்ட்ரக்சர் ஆஃப் டெஸ்டிஸ் அப்படினு சொல்வாங்க விந்தகத்தின் அமைப்பு இதுல ஒரே ஒரு பாயிண்ட் क्वेश्चन கேட்பாங்க என்ன क्वेश्चन அப்படினா

விந்தகத்தை சுற்றி சூழ்ந்துள்ள ஒரு நாரிலை திசுக்கு அமைப்பு தான் விந்தகம் எப்படி இருக்கும் நமக்கு தெரியும் இப்படி இருக்கும் விந்தகம் இப்படி இருக்கும் இப்படி கொடுத்துருப்பாங்க விந்தகம் இதுல தலைப்பகுதி நடுப்பகுதி உடல் பகுதி வால் பகுதி அப்படிலாம் கொடுத்துருப்பாங்க விந்தகத்தின் அமைப்பெல்லாம் நமக்கு தேவையில்லை அதெல்லாம் கேட்க மாட்டாங்க என்ன கொஸ்டின் கேட்பாங்களோ அதை மட்டும் பார்த்துக்கோங்க அப்ப முதல் நிலை உறுப்பு என்ன இரண்டாம் நிலை உறுப்பு என்ன விந்தகத்தின் அமைப்பில் டியூனிகா அல்பூசினியா அப்படின்னு பேர் டியூனிகா அல்பூசினியா என்ன விந்தகத்தை சுற்றி சூழ்ந்துள்ள ஒரு ஃபைபரஸ் திசு ஃபைபரோஸ் திசு நாரலை திசு அமைப்புக்கு பேரு தான் டியூனிகா இந்த பேர் கேட்பாங்க பேரை திரும்ப திரும்ப வாசிங்கன்னா ஈஸியா புரியும்

மூன்று செல்கள் क्वेश्चंस அதிகமா கேட்பாங்க ஃபர்ஸ்ட் செல் என்ன அப்படினா செமினஸ்க் அத செமினி பெரஸ் கூலர்கள் அத பத்தி பாக்க போறோம் ஃபர்ஸ்ட் செல் வந்து செமினி பெரஸ் டியூப்லெஸ் அப்படினு சொல்றாங்க செமினி பெரஸ் அடுத்து ரெண்டாவது செட்ரோலி செல்ஸ் செட்ரோலி செல்கள் அப்படின்னு சொல்லுவாங்க ரெண்டாவது செட்ரோலி செல்ஸ் செட்ரோலி செல்கள் அப்படிம்பாங்க அடுத்து வந்து லீடிக் செல் அப்படின்னு சொல்லுவாங்க லீடிக் செல் இது மூணு பத்தி என்ன டிஃபரன்ஸ் வாட் இஸ் வாட் புக்ல வந்து பேராகிராஃப் எல்லாம் கொடுத்துருப்பாங்க அதெல்லாம் படிக்கவே வேணாம் நீ புக்கே தோட வேணாம் இந்த வீடியோ மட்டும் பார்த்துட்டு எக்ஸாம் எழுதுங்க சூப்பரா படிக்கலாம் இதை நீ ப்ரீவியஸ் கொஸ்டின் எல்லாம் பாருங்க இந்த வீடியோஸ்ல இருந்தா அந்த பாயிண்ட்ஸ் எல்லாமே நான் இதுல கொடுத்துருக்கேன் அப்போ

ஆமீன பெருக்கத்தில் விந்தன் வாக்கு நிகழ்வு எதில் நடைபெறுகிறது அப்படின்னு கேட்டா செமனி வரஸ் குழல்கள் தமிழ்ல த ப்ராசஸ் ஆஃப் ஸ்பெர்மட்டோஜெனிசிஸ் த ப்ராசஸ் ஆஃப் ஸ்பெர்மட்டோஜெனிசிஸ் டேக்ஸ் பிளேஸ் இன் டியூப்லெஸ் சொல்றாங்க த ப்ராசஸ் ஆஃப் ஸ்பெர்மட்டோஜெனிசிஸ் டேக்ஸ் பிளேஸ் இன் சொல்றாங்க சொல்லுவாங்க அப்படின்னு அடுத்த செல்கள் செட்டோலி செல்கள் செகண்ட் செல்கள் பத்தி பார்க்க போறோம் செட்ரோலி செல்கள் இந்த செட்டோலி செல்களுக்கு இன்னொரு பேரு ஆதரவு செல்கள் சொல்றாங்க செட்ரோலி செல்க்கு இன்னொரு பேர் என்னது ஆதரவு செல்கள் இங்கிலீஷ்ல சப்போர்ட்டிங் செல்ஸ் இங்கிலீஷ்ல சப்போர்ட்டிங் செல்ஸ் சொல்றாங்க ஆதரவு செல்கள் இங்கிலீஷ்ல சப்போர்ட்டிங் செல்ஸ் அப்புறம் ப்ரொவைட் நியூட்ரியன்ட்ஸ் டு த டெவலப்பிங் ஸ்பெர்ம் அப்படினு சொல்றாங்க ப்ரொவைட் நியூட்ரியன்ஸ் டு த டெவலப்பிங் ஸ்பெர்ம்னு சொல்றாங்க தமிழ்ல விந்து உருவாக்கத்திற்கு தேவையான ஊட்டத்தை தான் விந்து உருவாக்கத்திற்கு தேவையான ஊட்டத்தை அளிக்கிறது அப்படினு சொல்றாங்க இங்கிலீஷ்ல அதாவது விந்து உருவாக்கத்திற்கு தேவையான ஊட்டத்தை அளிக்கிறது ப்ரொவைட் நியூட்ரியன்ஸ் டு த நியூட்ரியன்ஸ் இத क्वेश्चन கேட்டிருக்காங்க இப்ப குரூப் 4லயே क्वेश्चन கேட்டிருக்காங்க 2016 குரூப் 4ல கேட்டிருக்காங்க அப்புறம் எஸ்ஐ एग्जामல கேட்பாங்க வாட் இஸ் வாட் தான் அப்ப விந்து செல் உருவாக்கத்துக்கு சோறு போடுறது யாரு அதா செட்டோலிசல்ஸ் செட்டோலிசல்ஸ் ஆதரவு செல்கள் சப்போர்ட்டிங் செல்ஸ் அப்படி சொல்வாங்க செட்டோலி செல்ஸ் அவ ப்ரொவைட் நியூட்ரியன்ட்ஸ் டு தி டெவலப்பிங் ஸ்பெர்ம் விந்து உருவாக்கத்துக்கு தேவையான ஊட்டச்சத்தை அளிக்குது சோறு போடுது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம் அடுத்து லீடிக் செல் லீடிக் செல் அடுத்து மூணாவது செல் பத்தி பார்க்குறோம் இது வந்து மூணு மூணாவது செல் லீடிக் செல் லீடிக் செல் வந்து என்ன டைப் என்ன டைப்ல இருக்கும் அப்படினா பன்முக அமைப்பை கொண்டது பாலிஹெட்ரல் இன் சேஃப் அப்படி சொல்றாங்க பாலிஹெட்ரல் பன்முக அமைப்பை கொண்டது பாலிஹெட்ரல் இன் சேஃப் அப்படி சொல்றாங்க அடுத்து லைபெட்ரின் லைபெட்ரின் தி செமினிபரஸ் டியூப்லஸ் இது எங்க இருக்குன்னா செமினிபரஸ் பெரஸ் இடையே அமைந்துள்ளது அப்படி சொல்றாங்க செமினி பெரஸ் இடையே அமைந்துள்ளது அப்படி சொல்றாங்க லைஸ் बिटवीन தி செமினி பெரஸ் டியூப்லெஸ் அப்படி சொல்றாங்க குழாய்களுக்கு இடையே செமினி பெரஸ் குழாய்களுக்கு இடையே அமைந்துள்ளது அப்படி சொல்றாங்க செமினிபரஸ் பெரஸ் அமைந்துள்ளது லை बिटवीन தி செமினி பெரஸ் டியூப்லெஸ் அப்படி சொல்றாங்க செமினி பெரஸ் இடையே அமைந்துள்ளது அடுத்து செக்ரீட் டெஸ்டோஸ்டிரோன் செக்ரீட் டெஸ்டோஸ்டிரோன் டெஸ்டோஸ்டிரோன் அப்போ டெஸ்டோஸ்டிரோன்களை சுரக்குகிறது அப்படி சொல்றாங்க

சொல்றாங்க <laughs> லைப் <laughs> <laughs>

மூணாவது செல் அப்போ ஆண் இனப்பெருக்கத்துல இந்த மூன்று செல்கள் பத்தி படிச்சா போதும் ஆண் இனப்பெருக்கத்துல இந்த மூன்று செல்கள் பத்தி படிச்சா போதும் அடுத்து நம்ம என்ன பார்க்க போறோம் பெண் இனப்பெருக்கம் பத்தி பார்க்க போறோம் அடுத்து என்ன பார்க்க போறோம் அப்படின்னா பெண் இனப்பெருக்கம் பத்தி பார்க்க போறோம் நெக்ஸ்ட் ஃபாஸ்டா ஆண் இனப்பெருக்கம் பார்த்தோம் இப்போ அடுத்து என்ன பார்க்க போறோம் பெண் இனப்பெருக்கம் பத்தி பார்க்க போறோம் ரீபொடக்ஷன் பத்தி பார்க்கிறோம் ரீப்ரொடக்ஷன்ல ரெண்டு வகையாக பிரிக்கலாம் அதாவது முதல் நிலை இனப்பெருக்க உறுப்பு துணைநிலை இனப்பெருக்க உறுப்பு அதாவது பிரைமரி செக்ஷுவல் ஆர்கம் அதுக்கப்புறம் செகண்டரி செக்ஷுவல் ஆர்க் அப்படின்னு சொல்லிட்டு பிரிப்பாங்க இப்போ முதல் நிலை பார்த்தோம் அப்படின்னா ஃபீமேல முதல் இனப்பெருக்க உறுப்பு பார்த்தோம் ஓவரிஸ் அண்டம் அப்ப மனித செல்கள்லயே மிகப்பெரிய செல் அப்படின்னா அண்ட செல் தான் சொல்லுவாங்க மிகச்சிறிய செல் வந்து விந்து செல் அப்படின்னு சொல்லுவாங்க அப்ப அண்ட தான் மிகப்பெரியது லார்ஜஸ்ட் ஒன் அப்படின்னு சொல்லுவாங்க மனித செல்களில் மிகப்பெரியது பெரியது அண்ட செல் அப்படின்னு சொல்லுவாங்க அடுத்து வந்து துணைநிலை உறுப்புகள்ல என்னென்ன இருக்கு அதோட பேர் என்ன சயின்ஸ் பேர் மட்டும் பாத்துக்கணும் இது அப்படியே கேட்பாங்க அதுல பெலோபியன் டியூப் சொல்லுவாங்க பெலோபியன் ஆலம் குரு போர்லாம் இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்பாங்க அதுக்கப்புறம் யுட்டரஸ் கருப்பை சேவிக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க சேவிக்ஸ் அப்புறம் வெஜினா அப்படின்னா கலவி கால்வாய் அப்படின்னு சொல்லுவாங்க கலவி கால்வாய் வெஜினா அப்படின்னா கலவி கால்வாய் அப்படின்னு சொல்லுவாங்க அதான் பெலோபியன் டியூப்ஸ் பெலோபியன் நாளம் யுட்டரஸ் கருப்பை சர்விக்ஸ் அப்புறம் விஜினா இதுக்கு டைகிராம் எல்லாம் தேவையில்லை அப்படி தேவை பார்க்கணும் அப்படின்னா நீங்க டென்த் புக்ல பார்த்துக்கலாம் அதனால அந்த பேர் மட்டும் தான் கேட்பாங்க முதல் நிலை இனப்பெருக்க உறுப்பு என்ன இரண்டாம் நிலை இனப்பெருக்க உறுப்பு என்ன இதுல ஒரு மூணு கொடுத்துட்டு அதுல அண்டம் கொடுத்துருவாங்க அப்ப பொருந்தாதது எது முதல் நிலை இனப்பெருக்க உறுப்பு தான் பொருந்தாதது அப்படின்னு கேட்பாங்க அடுத்த அண்டகத்தின் அமைப்பு செக்ஷன் ஆஃப் ஓவரிஸ் அப்படி பத்தி பாக்குறோம் அண்டகத்தின் அமைப்பு அண்டகத்தின் அமைப்புல ஃபர்ஸ்ட் ஒன் என்ன சொல்ல இருக்கும்னா கிராண்ட் லோசா அப்படின்னு ஒண்ணு இருக்கும் கிராண்ட் லோசா நம்ம முக்கியம் இதை கொஸ்டின் கேட்பாங்க கிரானுலோசா லோசா அப்படிங்கறத கொஸ்டின் கேட்பாங்க இப்ப கிராண்ட் லோசானா என்னன்னா செல்ஸ் அப்படிங்கிறாங்க எபிதிலியல் செல்ஸ் கிரானுலோசா அப்படின்னா ஒரு அது வந்து ஒரு எபிதிலியல் செல் எபிதிலியல் செல்னா விலங்கு செல்ல தான் எபிதிலியல் செல் சொல்லுவாங்க அப்ப கிரானுலோசா அப்படிங்கிறது ஒரு எபிதிலியல் செல் இது என்ன பண்ணும் அப்படின்னா அண்டகத்தை சுற்றி சூழ்ந்து முதல்நிலை பாலக்கீல்களை உருவாக்கும் அப்போ அண்டகத்துல உள்ள முதல்நிலை பாலக்கீல்களை உருவாக்கும் செல் என்ன செல்லுன்னு கேட்பாங்க அப்போ கிரானுலோசா செல் இது வந்து ஒரு எபிதிலியல் செல் வகையை சார்ந்தது

அப்ப முதல்நிலை பாலிக்கல் பிரைமரி பாலிக்கிளா நல்ல வளர்ச்சி அடைந்து கிராஃபியன் பாலிக்கலா மாறும் அப்படின்னு சொல்றாங்க முதல்நிலை எல்லாமே நல்ல வளர்ச்சி அடைந்து கிராஃபியன் பாலிக்கலா மாறும் அப்படின்னு சொல்றாங்க அதாவது எக்

பென் செல் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா கிரானிலோசா செல் இது விலங்கு செல்லு எமிதிலே செல்னு சொல்கிறாங்க அந்தம் பெரிதாகி வளர்ச்சி அடையும் போது இந்த கிராண்ட் லோசா செல் அதாவது முதன்மை பாலிக்கல் வந்து என்ன பிரைமரி பாலிக்கல் என்ன மாறும் அப்படின்னா கிராஃபியன் பாலிக்கலாம் மாறும் கிராஃபியன் பாலிக்கல் அப்ப பிரைமரி பாலிக்கல் இன்டூ கிராஃபியன் பாலிக்கல் அப்படின்னு சொல்றாங்க அடுத்து இதுல என்ன பார்க்க போறோம்னா பெண் குழந்தைகள் பிறக்கின்ற போது எத்தனை கிராஃபியன் பாலிக்கல்கள் இருக்கும் துவக்க நிலை பாலிக்கல்களின் எண்ணிக்கை ஏழு மில்லியன் இருக்குமா ஒரு ஒவ்வொரு குழந்தையும் பிறக்கும் போது ஒவ்வொரு பெண் குழந்தையும் பிறக்கும் போது இந்த துவக்கத்தில் இருக்கக்கூடிய கிராஃபியன் பாலுகளிகளின் எண்ணிக்கை அதாவது முதன் முதலை பாலுகளிகளின் எண்ணிக்கை ஏழு மினி இருக்குன்னு சொல்றாங்க இந்த நம்பர் ஆஃப் அதாவது ப்ரீ மாடியல் ப்ரீ மாடியல் நம்பர் ஆஃப் ப்ரீ மாடியல் பாலிகல்ஸ் இன் நியூ வான் ஃபீமேல்ஸ் சொல்றாங்க இன் நியூ வான் ஃபீமேல்ஸ் சைல்ட் ரேஞ்சஸ் ஓவர் செவன் மில்லியன் சொன்னாங்க சைல்ட் ரேஞ்சஸ் ஓவர் செவன் மில்லியன் அது பருவமடையும் போது பருவமடையும் போது எவ்வளவு ஆகும் அப்படின்னா இருந்து அட் அந்த ஏஜ் ஆஃப் போது அப்படின்னு சொல்வாங்க பருவம் அடையும் போது இருந்து வரைக்கும் இருக்குன்னு சொல்றாங்க அப்புறம் ஒரு பெண்ணோட டு ரெண்டு மில்லியன் அண்டத்துல மொத்தம் எத்தனை அண்டம் இருக்குன்னா ஒன் டு ரெண்டு மில்லியன் அண்டத்துல ஒரு பெண்ணின் வாழ்நாளில் டு ரெண்டு மில்லியன் அண்டத்தில் மூவாயிரம் முன்னூறுத்தில் இருந்து நானூறு மட்டுமே முன்னூறில் இருந்து நானூறு மட்டுமே விடுமடுதல் நிகழ்வில் விடுபடும் நிகழ்வில் ஈடுபடும் மட்டுமே அன்னம் விடுபடும் நிகழ்வில் ஈடுபடும் மட்டுமே சி வில் ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் டூ டூ மில்லியன் மில்லியன்

ஐநூறு பில்லியன் ஸ்போம் வந்து வெளியாகும் அப்படின்னு சொல்றாங்க அடுத்து கேமிட்டோஜெனிசிஸ் எல்லாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை கொடுத்திருக்காங்க புக்ல கேமிட்டோஜெனிசிஸ் அதாவது இனச்சல் உருவாக்கத்துக்கு பேர் தான் கேமிட்டோஜெனிசிஸ் கேமிட்ஸ் தான் இனச்சியல் அப்படிம்பாங்க

பூப்படைதல் பூப்படைதல்னா எந்த வயசுல நடப்பா நடக்கும் அப்படின்னு கேட்பாங்க இதுல வேற எதுவும் கொஸ்டின் கேட்க மாட்டாங்க பூப்படைதல் என்பதை சுருக்கமாக பத்து பதிப்படிகள் விவரிகளாம் கேட்க மாட்டாங்க எந்த வயசுல நடக்கும் அதான் இல்ல கொஸ்டின் இதை தவிர வேற எதுவும் கேட்க மாட்டாங்க பக்கம் பக்கம் எல்லாம் படிக்க தேவையில்ல முன்னாட்சி பூப்படைதல் பதினொன்னுல இருந்து பதிமூணு வயசு ஆவரேஜா இன்னும் ஒரு சில பெண்களுக்கு எல்லாம் ஏர்ல நடக்கும் அது பிரச்சனை இல்ல அடுத்து மெனோபாஸ் மாத விடைவு எப்ப நடக்கும்னா நாற்பத்தி இருந்து ஐம்பது வயதுக்குள்ள நடக்கும் மாத விடைவு மெனோபாஸ் மாத விடைவு எப்ப நடக்கும்னா நாற்பத்தி இருந்து ஐம்பது வயதுக்குள்ள நடக்கும் இதுல கற்பகாலம் கற்பகாலம்னா பிரெகனன்சி சொல்லுவாங்க பிரெகனன்சி வந்து டூ டேஸ் பெண்களுக்கு பொதுவா பிரெகனன்சி மனித பெண்களுக்கு பொதுவா பெண்களுக்கு பொதுவா மனிதர்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா கற்பகாலம் வந்து இருநூத்தி ஐம்பது நாட்கள் வரும் அப்படின்னு சொல்றாங்க அடுத்த சைல்டு பர்த்துக்கு என்ன ஹார்மோன் உதவுது இதெல்லாம் ஒரு கொஸ்டின் முக்கியமான கொஸ்டின் சைல்டு பர்த்துக்கு ஆக்சிரோசன் என்ற ஹார்மோன் அதாவது கருப்பையை சுருக்கி விரிவடைய செய்யும் ஹார்மோன் அப்படின்னா கருப்பையை சுருக்கி விரிவடைய செய்யும் ஹார்மோன் வந்து ஆக்சிரோசின் எல்லார்ஜஸ் அண்ட் கான்ட்ராக்ஷன் ஆஃப் சுருக்கி விரிவடைய செய்யாது ஆக்சிரோசன் சொல்றாங்க

ஆண்கள் தன் வாழ்நாளில் எவ்வளோ மில்லியன் ஐநூறு பில்லியன் விந்தணுக்கள் வெளியேற்றப்படுகிறது பெண்கள் வந்து என்னன்னா முந்நூறுலேருந்து நானூறு அண்ணத்தை மட்டும்தான் வெளியேற்றுவாங்க அப்படின்னு சொல்வாங்க இவ்வளோதாங்க பெண் இனப்பெருக்கம் இதில் மாதவினாய் சுழற்சி பத்தி மாதவிடாய் சுழற்சியில் நான்கு நிலைகள் இருக்கு ஃபோர் ஃபேஸ் ஆஃப் மென்ஸ்டுரேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க அதாவது

நேஷன் வைடு ஃபேமிலி பிளானிங் ப்ரோக்ராம் அதாவது இனப்பெருக்கம் பத்தி பார்த்திருந்தோம் அதுல அடுத்து என்னன்னா நேஷன் வைடு தேசிய குடும்ப நல திட்டம் எப்ப ஆரம்பிக்கப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தேசிய நேஷன் வைடு ஃபேமிலி பிளானிங் ப்ரோக்ராம் லான்ச்சு இன் இந்தியா அப்படின்னா எப்போ அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு சொல்றாங்க அப்புறம் தலைகையிலான சோப்பு நிற முக்கோணம் அப்படின்னு சொல்லுவாங்க தலைகையிலான சோப்பு நிற முக்கோணம் தலைகையிலான சோப்பு நிற முக்கோணம் இந்த குடும்ப நல திட்டத்துக்கு குறியீடு அப்படின்னு சொல்லுவாங்க அதாவது இன்வெர்டர்டு ரெட் ட்ரையாங்கிள் இண்டிகேட்ஸ் த நேஷன் வைட் ஃபேமிலி பிளானிங் ப்ரோக்ராம் அதை குறிக்க அப்படி சொல்றாங்க இது ஒரு ஸ்லோகன் சொல்லுது என்ன ஸ்லோகன் அப்படின்னா சிறு குடும்பமே சீரான வாழ்வு இங்கிலீஷ்ல ஸ்மால் ஃபேமிலி ஹாப்பி ஃபேமிலி அப்படின்னு சொல்லுவாங்க ஸ்மால் ஃபேமிலி ஹாப்பி ஃபேமிலி அப்படின்னு சொல்லுவாங்க அப்புறம் இந்தியாவில் நடைமுறையில் உள்ள ரெண்டு கருத்தடை சாதனங்கள் ரொம்ப முக்கியம் கருத்தடை சாதனங்கள் என்னென்ன இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா இன்ட்ரா யூட்டரின் டிவைசஸ் லிப்பிஸ் லூப் அப்படின்னு சொல்றாங்க அப்புறம் காப்பர்டி லிப்பிஸ் லூப்பும் காப்பர்டியும் இவ்வளவுதாங்க ஃபர்ஸ்ட் என்ன பார்த்தோம் அப்படின்னா ஆண் இனப்பெருக்கம் பத்தி பார்த்தோம் மனிதர்ல வந்து ஜென்ரலா பால் இனப்பெருக்கம் நடைபெறுகிறது செக்ஷுவல் ரீப்ரடக்ஷன் நடைபெறுகிறது அதுல ஆண் இனப்பெருக்கம் என்னன்னு பார்த்தோம் பெண் இனப்பெருக்கம் என்னன்னு பார்த்திருக்கோம் அப்ப ஆண் இனப்பெருக்கத்துல முதல் நிலை உறுப்பு என்ன இரண்டாம் நிலை உறுப்பு என்ன பெண் இனப்பெருக்கத்துல முதல் நிலை உறுப்பு என்ன இரண்டாம் நிலை உறுப்பு என்ன அதுல என்னென்ன செல்கள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திருக்கோம் ஆண் இனப்பெருக்கத்துல பார்த்தோம்னா மூணு செல்கள் அதாவது செமினிபெரஸ் டியூப்ஸ் அப்புறம் செர்டோலி செல்லு லீடிக் செல்லு அப்படின்னு சொல்லிட்டு மூணு இருந்துச்சு பெண்ணு தான் மனித செல்களில் மிகப்பெரிய செல் அப்படின்னா அண்ட செல் மனித செல்களில் சிறிய செல் அப்படின்னா விந்து செல் சொல்லுவாங்க சிறிய செல்னா விந்து செல் அப்புறம் விந்துல என்னென்னு சொல்லிட்டு பார்த்துருக்கோம் அப்புறம் பிரைமரி பாலுக்கள் தான் வளர்ச்சி அடைந்து முதிர்ச்சி அடைந்து கிராஃபியன் பாலிக்கல்கள்லாம் மாறும் தொடக்கத்தில் ஏழு மில்லியன் இருக்குன்னு சொன்னோம் அப்போ ஒன் மில்லியன் அண்டத்துல முன்னூறுல இருந்து நானூறு மில்லியன் அண்டம் மட்டும்தான் அண்டம் ஈடுபடுறதுல ஈடுபடும் ஓவரில் ஈடுபடும் அப்படின்னு சொல்றாங்க அதே வந்து ஆண்கள்ல பார்த்தோம் அப்படின்னா கணக்குல வந்து விந்து ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க வாழ்நாளில் பத்தி பார்த்துருக்கோம் அப்போ ஆண் இனப்பெருக்கம் பெண் இனப்பெருக்கம் இதை மட்டும் பார்த்தாவே போதும் வேற புக்கே படிக்க தேவையில்லை ஈஸியா கொஸ்டின் செட்டல் பண்ணிடலாம் இதை மட்டும் நல்லா பாருங்க தேங்க்யூ